கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண்ணீர் வந்து எப்பவுமே ரெண்டு கண்லேயுமே வரும்லாம் கிடையாது. நோய் துன்பம் வந்தால் மட்டும்தான் ரெண்டு கண்ணையும் தண்ணி வரும். நோய் அல்லது துன்பம் அல்லது வருத்தக்கூடிய மனம் கசந்தது அப்போது வர்றது கண்ணு கண்ணீர் மட்டும்தான் ரெண்டு கண்லேயும். மற்றபடி வலது கண்லேயும் எது இடது கண்லேயும் மாறி மாறி வர்றது இயல்பானது. வலது கண்லேயும் இடது கண்லேயும் மாறி மாறி வர்றது இயல்பானது. ஒரு ஒரு யோகி அல்லது தியானம் பண்ணுற ஒரு மனிதருக்கு, நமக்கு நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு பயிற்சி நீங்கள் பண்ணும்போது கக்காலாம் போனால் உங்களுக்கு இடது பக்கம் தண்ணி வரும், நல்லா சாப்பிட்டீங்கன்னா வலது பக்கம் தண்ணி வரும். இது ஆன்மீகத்தில் ஞான வெட்டியான்லாம் சொல்லியெல்லாம் வச்சுருப்பார். நான் பேசி கூட வந்துன்னு இருக்கிறேன், அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்ணில் அது சமயத்தில் மாறியும் கூட வரலாம். மொத்தத்தில் வந்து உள்ள ஒரு பத்து தசநாடி இருக்குது. வலது பக்கம் க வலது பக்கம் கண்ணுக்கு வந்து ஒரு பேரும் இடது கண்ணுக்கு ஒரு பேரும் இருக்குது. வலது கண்ணுக்கு பேர் புருஷன், இடது கண்ணுக்கு பேர் காந்தாரி. வலது கண்ணுக்கு பேர் புருஷ நாடி, இடது கண்ணுக்கு பேர் காந்தாரி நாடி. இந்த நாடிகளில் எதனா வேலை செய்யறதை பொறுத்தும் அது மாறும். உடல் வெப்பத்துக்கு ஏற்ற மாதிரியும் குளிர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியும் ஒன்று ஒன்று செயல்படும். அதனால் எந்த கண்ணில் தண்ணி வரதெல்லாம் நீங்கள் பெருசாக யோசிக்கணும் இல்லை. கண்ணில் தண்ணி வந்தால் தொச்சின்னு வேறு வேலையை பாருங்கள். அதை விட்டுட்டு இதை ஒரு கேள்வியாக்கி இங்கே வந்து என்ன பண்ணாதீங்க, கேட்டுன்னு இருக்காதீங்க. பட் சந்தர்ப்பம் தான் நல்லது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.